திருப்பரங்குன்றம் விவகாரத்தில் இன்று மாலை ஐந்து மணி முதல் ஆறு மணிக்குள் மதுரை பழங்காநத்தம் பகுதியில் அமைதியாக ஆர்ப்பாட்டம் நடத்த ஐகோர்ட் மதுரை கிளை அனுமதி வழங்கியது. இதனையடுத்து அங்கு திரளான ஹிந்து அமைப்பினர், முருக பக்தர்கள் ஒன்று கூடி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். திருப்பரங்குன்றம் மலையில் காசி விஸ்வநாதர் கோவில் மற்றும் முஸ்லிம்களின் தர்கா உள்ளது. தர்காவில் உயிர் பலி கொடுக்க போலீசார் தடை விதித்துள்ளனர். இதனை கண்டித்து சில முஸ்லிம் அமைப்புகள் போராட்டத்தில் ஈடுபட்டன. மேலும் மலையின் மீது அசைவ உணவுகளை எடுத்து சென்று சாப்பிட்டதாக கூறப்படுகின்றது. இதனைத் தொடர்ந்து இந்து அமைப்புகள் மலையை காக்க இன்று அறப்போராட்டம் நடத்தப்படும் என அறிவித்தன. இதற்கு மதுரை நகர போலீசார் அனுமதி மறுத்தனர். மேலும் நூற்று நாற்பத்தி நான்கு தடை உத்தரவு பிறப்பித்தனர். இதனை எதிர்த்து ஐகோர்ட் மதுரை கிளையில் இந்து முன்னணி சார்பில் வழக்கு தொடரப்பட்டது. வழக்கு விசாரணையின் போது விழாக்காலமான பிப்ரவரி பதினொன்று வரை அனுமதி வழங்குவது கடினம் என அரசு தரப்பில் கூறப்பட்டு இருந்தது. இதனை விசாரித்த ஐகோர்ட் பிறப்பித்த உத்தரவில் திருப்பரங்குன்றம் விவகாரத்தில் இன்று மாலை ஐந்து மணி முதல் ஆறு மணி வரை பழங்காநத்தம் பகுதியில் இந்து முன்னணி போராட்டம் நடத்தலாம். இதற்கு போலீசார் உரிய பாதுகாப்பை தர வேண்டும். பொது அமைதிக்கு பிரச்சினை ஏற்படுத்தாத வகையில் ஆர்ப்பாட்டம் இருக்க வேண்டும். ஆர்ப்பாட்டம் நடத்துவது உரிமை என்றாலும் அது அரசியலமைப்புக்கு உட்பட்டு இருக்க வேண்டும். ஒரு மைக் மட்டுமே பயன்படுத்த வேண்டும். வெறுப்பை தூண்டும் வகையிலான முழக்கங்கள் இருக்கக்கூடாது. இவ்வாறு நீதிபதிகள் தங்கள் உத்தரவில் தெரிவித்து உள்ளனர். இதனையடுத்து மதுரை பழங்காநத்தத்தில் ஏராளமான இந்து அமைப்பினர், முருக பக்தர்கள் ஒன்று கூடி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.